Praise the Lord. பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாததாயும் இருப்பதாக. சாப்பாடு இல்லைன்னா மனுஷங்க இருக்கலாம், எங்கனாலும் இருக்கலாம், யார் முன்னாடினாலும் நிக்கலாம். இருக்க இடம் இல்லைனாலும் நம்ம இருந்துக்கிறலாம். அநேக மனிதர்களை நம்ம பார்க்கிறோம், உயிரோட தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் வஸ்திரம் இல்லாமற் போனதே ஆனால் எங்கேயுமே நிக்க முடியாது, யாருக்கு முன்பாகவும் போக முடியாது. ஒரு மனிதனுக்கு வஸ்திரம் என்பது மிக மிக அவசியமானது. ஏதேன் தோட்டத்துல எந்த ஒரு அசூசியும் படாத மனிதன் சர்ப்பமாகிய சாத்தானால பாவத்தில தள்ளப்பட்டு நிர்வாணமாக்கப்பட்டான். பிரியமானவர்களே, ஆதாம் ஏவாளுடைய நிர்வாணத்தை மூடுவதற்கு ஏதேன் தோட்டத்தில் ஒரு ஆடு பலியிடப்பட்டது. கர்த்தர் தோலினாலே மனிதனுடைய அசிங்கத்தையும் மனிதனுடைய அவமானத்தையும் மூடி மறைத்தார் பிரியமானவர்களே. ஆனால் மனிதனோ அதை உணராதவனாக அதே பாவத்துல மூழ்கி அதே பாவத்துல உழண்டு பாவ சிந்தையும் பாவ எண்ணமும் பாவ ரத்தமுமாய் அப்படியே வாழ்ந்து கொண்டிருந்தபடியினால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரை போல அவர் தொங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அவர் தன்னையே பலியாய் கொடுத்து அவருடைய ரத்தத்தினால நம்மை கழுவி மீட்டு எடுத்தார். அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட நம்முடைய வஸ்திரத்தை இறுதி வரை நாம் பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. வஸ்திரம் பரிசுத்தமாய் இருக்க வேணுமே ஆனால் ரட்சிப்பின் வஸ்திரம், நீதியின் வஸ்திரம், துதியின் வஸ்திரம், நீதியை சரி கட்டுகிற வஸ்திரம், இத்தனை வஸ்திரங்களும் நாம் அணிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வஸ்திரமானது பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ளப்படும். எப்படி நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிறவர்களாய் காணப்படுகிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. நம்முடைய வஸ்திரத்தை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்டோமே ஆனால் வெளிப்படுத்தல் ஏழு பதிமூன்றிலே சொன்னதின்படி இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினாலே தங்கள் வஸ்திரத்தை தோய்த்து வெளுத்தவர்கள் என்கிற வசனம் நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட ஆண்டவருடைய வருகையின் நாளில கட்டாயம் நிறைவேறுவதை நம்ம பார்க்க முடியும். நம்முடைய வஸ்திரத்தை வெண்மையாகவும் பரிசுத்தமாகவும் காத்துக்கொள்ளுவோம். நம்முடைய தலையில எண்ணெய் குறையாததாக, அபிஷேகம் குறையாததாக இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தேவனுடைய அபிஷேகத்தை பெற்ற நாம் அது அணைந்து போகாமல் பாதுகாத்துக் கொள்வது நல்லது. இந்த பொல்லாத உலகத்தை ஜெயிக்க வேண்டுமேயானால், பாவங்களை மேற்கொள்ள வேண்டுமேயானால் அபிஷேகமானது நம்மை வழிநடத்துகிற நடத்துதல் கட்டாயம் தேவையாயிருக்கிறது. பிரியமானவர்களே, பெந்தெகோஸ்தே நாளில அப்போஸ்தலர்கள் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்ற பிறகுதான் கர்த்தருக்காக அவர்கள் எழும்பி பிரகாசித்தார்கள். ஆண்டவருக்காக அவர்கள் ஓடினார்கள், உழைத்தார்கள், தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்பினார்கள். பிரியமானவர்களே, அபிஷேகம் இருக்குமேயானால் நம்முடைய நுகங்களை முறித்து போடுகிறதா இருக்கிறது. ஆனபடியினாலே கர்த்தர் நமக்கு கொடுத்த அபிஷேகத்தை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். எப்படி பாதுகாப்பது? தினந்தோறும் ஜப நேரத்துல உணர்வில்லாத ஜபம் இருந்ததை ஆனா அபிஷேகத்தை இழந்து போவோம். ஜபத்திற்கு கடந்து செல்லும் பொழுது உணர்வோடு கூட, தேவ பிரசன்னத்தோடு கூட ஜபத்துல நாம் காத்திருப்போமே ஆனால் கட்டாயம் நாம் சத்துருக்களுக்கு முன்பாக கூட நாம் தைரியமாய் நிற்க முடியும். சங்கீதம் இருபத்தி மூணுல, என் சத்துருக்களுக்கு முன்பாக என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுகிற வேத வசனம் நம்மில நிறைவேற வேண்டுமேயானால் தேவன் கொடுத்த அபிஷேகத்தை இறுதி வரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.